தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Share Market Academy. இந்த வீடியோவில் NFO அப்படின்னா என்ன, NFOல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது, ஒரு NFOவை செலக்ட் பண்ணி எப்படி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத லைவாக நான் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி காட்டுறேன். இந்த வீடியோ ஒரு சின்ன வீடியோ, பட் நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரேடிங் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக ஒரு நல்ல புரோக்கர் தேடிக்கிட்டு இருக்கீங்க வித் தமிழ் சப்போர்ட்டோட அப்படின்னா நீங்க ஜிரோதாவோட தமிழ்நாடு லிங்க் வழியா நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் ஓபன் பண்றதுக்கான லிங்க் நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி வீட்டில இருந்தே ஆன்லைன் மூலியமா நீங்க ஃப்ரீயா நீங்க அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். மற்றும் ஷேர் மார்க்கெட் அகாடமியோட லைஃப் டைம் சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு கம்பெனியை ஸ்டாக் மார்க்கெட்ல லிஸ்ட் பண்ணணும்னா என்ன பண்ணுவாங்க? ஃபர்ஸ்ட் வந்து IPO வந்து வெளியிடுவாங்க. IPO மூலியமா மக்கள் வந்து அந்த கம்பெனியோட ஷேர்ஸை வந்து பை பண்ணுவாங்க. ஆனா செல் பண்ண முடியாது. ஒன்ஸ் IPO close ஆனதுக்கு அப்புறம் NSE BSE stock எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் பண்ணுவாங்க. லிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம IPO மூலியமா வாங்கின ஷேர்ஸை விற்கலாம், இல்ல புதுசா வாங்குறா இருந்தாலும் வாங்கி விற்கலாம். இது பேசிக்ஸ், நம்ம எல்லாருக்குமே தெரியும். சேம் இதே போலதான் ஒரு AMC, அதாவது அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி, ஒரு புதுசா ஒரு மியூச்சுவல் ஃபண்டை வந்து லான்ச் பண்றாங்க அப்படின்னா அது பேர் தான் NFO, அதாவது நியூ ஃபண்ட் ஆஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படி நம்ம IPO apply பண்றோமோ சேம் அதே ப்ராசஸ் தான், அதே போல தான் இந்த நியூ ஃபண்ட் ஆஃபரும். ஒன்ஸ் வந்து அந்த AMC வந்து புதுசாக ஒரு மியூச்சுவல் ஃபண்டை வந்து லான்ச் பண்றாங்க அப்படின்னா NFO மூலியமா லான்ச் பண்ணுவாங்க. நம்ம எப்படி IPO apply பண்றோமோ அதே போல நம்ம NFO வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். NFOல பாத்தீங்க அப்படின்னா IPOல உள்ளது போல விற்க முடியாது. ஒன்ஸ் அந்த மியூச்சுவல் ஃபண்ட் AMC பாத்தீங்க அப்படின்னா அது லிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வித்துக்கலாம், புதுசா வாங்கியும் விற்கலாம். சிம்பிளா நீங்க ஒரே லைன்ல புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்டாக் மார்க்கெட்ல எப்படி ஒரு ஸ்டாக்கை லிஸ்ட் பண்றாங்களோ IPO மூலியமா, அதே போல இங்க மியூச்சுவல் ஃபண்டை வந்து AMC list பண்றதுக்கு NFO மூலியமா லிஸ்ட் பண்றாங்க. ஓகே, இப்போ இந்த NFOல இருக்கிற அட்வான்டேஜஸா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா NAV வந்து பேஸ் வந்து 100 அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. மேபி லிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த NAV வந்து இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லா NFOட NAVயும் பாத்தீங்க அப்படின்னா 10ல தான் ஸ்டார்ட் ஆகும், அதாவது நியூ ஃபண்ட் ஆஃபர் அப்ப. ஓகேங்களா. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா ஒரு AMC வந்து ஒரு NFO launch பண்றாங்க அப்படின்னா அவங்க ஒரு புதிய ஸ்ட்ராட்டஜி இல்ல தீம் இல்ல செக்டார் பேஸ்டு பாத்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் வந்து லான்ச் பண்ணுவாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ கரண்ட் என்ன ட்ரெண்ட் இருக்கு, இப்போ AI வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, எல்லாருமே ரினியூவபிள் எனர்ஜி வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க, EV sectors வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க. இந்த மாதிரி வந்து புதிய ஸ்ட்ராட்டஜி தீம் செக்டார் பேஸ்டு வந்தது அப்படின்னா நம்மளோட போர்ட்போலியோ டைவர்சிஃபை பண்றதுக்கு இதை வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா நம்ம எடுத்துக்கிட்டு இந்த NFOல நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ இந்த NFOல எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அப்படிங்கிறத லைவா நான் காட்டுறேன். உங்களோட ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. நான் என்னோட ட்ரேடிங் zerodha guide open பண்ணிக்கிறேன். உங்களோட ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிட்டு காயின் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணீங்க அப்படின்னா coin.zerodha.com உள்ளே வந்துடுவோம். இங்கே ரைட் சைட் பார்த்தீங்க அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸ்ப்ளோரை கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ongoing NFOs அப்படின்னு இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா வியூ NFOன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஆன்கோயிங்கில் என்னென்ன NFO இருக்கோ எல்லாத்தோட லிஸ்ட்டும் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். நீங்கள் என்ன NFOவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்களோ அந்த NFO வந்து இங்கே செலக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ப்ளூ கலரில் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை அப்படின்னு இருக்கும். எல்லா NFO எப்போ வந்து க்ளோஸ் ஆகுது, அது வந்து டெப்டா, லிக்விடா, க்ரோத்தா, டேரெக்டா, மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பேமெண்ட் மெத்தட் அப்படின்னு இருக்கும். UPI, net banking, NEFT, RTGS use பண்ணலாம். நான் வந்து UPI use பண்ண போகிறேன். ஸோ மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த NFOவில் பார்த்தீங்க அப்படின்னா 500. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எப்போ க்ளோஸ் ஆகுது அப்படின்னு இருக்கும். ஸ்கீம் டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஸ்கீம் டாக்குமெண்ட்டை ரீட் பண்ணிக்கலாம். அதாவது இந்த NFO பற்றின கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாக்குமெண்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எந்த ஒரு NFOவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்கீம் டாக்குமெண்ட்டை கம்ப்ளீட்டாக படிங்க. டிஸ்க்ளைமர் பார்த்தீங்க அப்படின்னா இது காமனான டிஸ்க்ளைமர் தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட், மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 500. ஸோ நான் வந்து மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் போடுறேன். 500 கொடுத்துட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிறத கொடுத்தேன் அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு போகும். ஸோ வந்து திரும்ப அகெயின் கேட்குது. நான் பே நோ அப்படிங்கிறத கொடுக்குறேன். கொடுத்தேன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நான் கிளிக் கொடுத்துட்டு கொடுத்தேன் அப்படின்னா என்னோடய UPI ID எல்லாமே என்ட்ரு பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் நான் கொடுத்தேன் அப்படின்னா என்னோட வந்து யூபிஐக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் போகும். ஸோ நான் அதை அங்கே கிளிக் பண்ணி பேமெண்ட் பண்ணேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பேமெண்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேங்களா? இதே சேம் ப்ராசஸ் தான் நீங்கள் நெஃப்ட் இல்லை RTGS use பண்ணுறா இருந்தாலும் சேம் ப்ராசஸ் தான். ஓகேங்களா? நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட நெட் பேங்கிங் ரீடைரக்ட் ஆகும். அங்கேருந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ என்னோட பேமெண்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. இங்கே பாருங்கள், நான் வந்து Jio blackrock liquid fund அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிறேன். ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்காக எடுத்துக்கிறேன், இது ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டர் பேஜில் இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் 2ஆம் தேதி வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். ரீமார்க்ஸில் payment received, order send to AMC அப்படின்னு இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த NFO வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன். ஸ்டேட்டஸ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராசஸிங் அப்படின்னு இருக்கும். ஒன்ஸ் இந்த NFO வந்து க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் இந்த NFO நான் வந்து கண்டினியூ பண்ணுறா இருந்தாலும் கண்டினியூ பண்ணலாம், இல்லை நான் சேல் பண்ணுறா இருந்தாலும் நான் சேல் பண்ணலாம். எப்படி நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கிட்டு சேல் பண்ணோம்ல, சேம் அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேல் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம NFOல எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். எந்த ஒரு ப்ராடக்ட்டை எடுத்துக்கிட்டாலுமே அட்வான்டேஜஸ் இருந்தால் டிஸ்அட்வான்டேஜஸ்ன்னு இருக்க தான் செய்யும். அப்படி இந்த NFOல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ட்ராக் ரெக்கார்டு வந்து கிடையாது. அதாவது இப்போ நம்ம ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா இதற்கு முன்னாடி அந்த மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பாஸ்ட்ல எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு, மார்க்கெட் கீழே போகும்போது எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, மார்க்கெட் மேலே போகும்போது எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு, லாஸ்ட் 3 இயர்ஸில் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, 5 இயர்ஸில் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படிங்கிற எல்லா ட்ராக் ரெக்கார்டையும் நம்ம செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஆனால் இந்த NFO பொறுத்தவரையும் எந்த விதமான ட்ராக் ரெக்கார்டு எதுவுமே இருக்காது. ஸோ நம்மளா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அசம்ஷனில் தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் டிஸ்அட்வான்டேஜ். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஹை எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கும், லெஸ் பெர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ஒரு சில NFOs பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் பில்டப் பண்ணுவாங்க. இது வந்து லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் NAV 10லேருந்து 50 போகும், 100 போகும் அப்படின்னு ஓவர் ஹைப் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். பட் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் பெர்ஃபார்மன்ஸ் அந்த அளவு இருக்காது. ஸோ அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா NFOஸை வந்து நம்ம கம்பேர் பண்ண முடியாது. இப்போ நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு அப்படின்னா ஒரே செக்மெண்ட்ல உள்ள மியூச்சுவல் ஃபண்ட்ஸை நம்ம கம்பேர் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? லிக்விட் ஃபண்ட் அப்படின்னா அந்த கேட்டகரியில் இருக்க மற்ற AMCயோட லிக்விட் ஃபண்டோட கம்பேர் பண்ணி நம்ம பெர்ஃபார்மன்ஸ் செக் பண்ணி பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி எக்ஸிஸ்டிங் ஃபண்டோட இந்த NFO வந்து நம்மளால கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பென்சிவ் ரேஷியோ அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்போ NFOல இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அப்படி கிடையாது. ஒரு NFOல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க அப்படின்னா, புதுசா NFO நீங்க அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நீங்க கவனிங்க. அதற்கான ஆன்சர் உங்ககிட்ட கிடைச்சது அப்படின்னா நீங்க NFOல வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு NFO வரும்போதும் அதோட ஃபண்ட் ஹவுஸோட பேர் என்ன, AMCயோட பேர் என்ன. இப்போ உதாரணத்துக்கு நான் இப்போ ஒரு NFO வந்து நான் உங்களுக்கு டெமோக்கு நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி காட்டினேன் இல்லையா, அது வந்து jioவோட blackrock அப்படிங்கிற NFO. So blackrock அந்த ஃபண்ட் ஹவுஸ் இதுக்கு முன்னாடி என்னென்ன NFOs, என்னென்ன மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, அதோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணிட்டு நீங்க வந்து நீங்க அந்த NFOல முதலீடு பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ SBI, HDFC இந்த மாதிரி இந்தியாவில் 45 மேற்பட்ட AMC இருக்கு, அதாவது ஃபண்ட் ஹவுசஸ் இருக்கு. ஒவ்வொரு ஃபண்ட் ஹவுஸும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு யூனிக் ஸ்டைல் இருக்கும். அவங்க லிஸ்டான மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ட்ராக் ரெக்கார்டு வந்து வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ரெப்புடேட்டட் ஃபண்ட் ஹவுஸ் வந்து NFO கொண்டு வராங்க அப்படின்னா நீங்க அதை கன்சிடர் பண்ணலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த NFOட ஃபண்ட் மேனேஜர் யாரு அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். ஸோ அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, இதெல்லாம் எங்க பார்க்கறது அப்படின்னா அந்த NFOட ஸ்கீம் டாக்குமெண்ட் இருக்கு இல்லையா, அங்க நீங்க பார்க்கலாம். ஓகேங்களா? மூணாவது, இப்போ புதுசா நீங்க ஒரு NFOல அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா அவங்க என்ன தீம் பேஸ்டு NFO வந்து கொண்டு வந்திருக்காங்க, அந்த தீம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல வந்து நல்லா டெவலப் ஆகுறதுக்கு, குரோத் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம இப்போ 2025 இருக்கோம். ஸோ AI technology வந்து ரொம்ப பூம் ஆயிட்டு வருது. அப்போ AI based தீம்ல வந்து ஒரு NFO launch பண்றாங்க அப்படின்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு தீம் வந்து பிடிச்சிருக்கும் இல்லையா, இந்த தீம் வந்து இந்த செக்டார் வந்து ஃபியூச்சரில் நல்லா க்ரோ ஆகும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோன்ற அந்த தீம் பேஸ்டு NFO வந்தது அப்படின்னா நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்களோட ரிஸ்க் லெவல் என்ன, இது எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற மியூச்சுவல் ஃபண்ட்ஸை விட இந்த NFO வந்து ஏன் பெஸ்ட் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற இந்த கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் உங்ககிட்ட ஆன்சர் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் NFOல முதலீடு பண்ணலாம். ஸோ இப்போ உங்களுக்கு NFO பற்றின ஒரு கம்ப்ளீட் நாலேஜ் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக நிறைய இன்ஃபர்மேஷன் அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Share Market Academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Investments in securities market are subject to market risks. Read all the related documents carefully before investing.